தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பதினேழு டிசம்பர் புதன்கிழமை சரியாக மாலை மூன்று முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கிழக்கு காற்றின் அலைவுகளால் தமிழகம் மற்றும் புதுவையில் பதினாறு தேதிகளில் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நேற்றைக்கு பரவலான மாவட்ட பகுதிகள், அதாவது நேற்று இன்றைக்கு காலை அறிக்கையில் நம்ம வந்து அதிகாலை வேளையில் எடுத்த அறிக்கையினால் நம்மளால் அந்த மழைப்பொழிவின் அளவுகளை குறிப்பிட்டு சொல்ல முடியாத ஒரு நேரம்னு சொல்லலாம். இப்போது அந்த அளவுகோலை நம்ம வந்து வந்து இதில் குறிப்பிட்டு சொல்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு கனமழை என்று ஒரு இரு இடங்களில் அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு மழைப்பொழிவு என்பது, அதாவது மிதமானது முதல் சற்று கனமழை எங்கேயாவது ஒரு இடங்களில் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட லேசானது முதல் மிதமானது சற்று கனமழை எங்கேயாவது ஒரு இடங்களில் இந்த மழைப்பொழிவு கிழக்கு காற்றின் ஈர்ப்பின் காரணமாக பெறப்பட்ட பரவலான மாவட்டங்கள்னு சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியை மட்டும் ஒதுக்கி இருக்குன்னு சொல்லலாம். மீதி இருக்க பரவலான மாவட்டங்களில் மாவட்டத்தின் சில இடங்கள்ல அங்கங்கே அப்படின்ற மாதிரி கொடுத்திருக்கிறது. அதை கம்பேர் பண்ணும்போது, அதாவது தெற்கு நோக்கி வர வர அவங்களுக்கு வந்து கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு சற்று கூடுதல் பரப்பாக அமைந்திருக்கும். இப்போது நேற்றைக்கு பார்த்திங்கன்னா அதிகபட்ச மழைப்பொழிவாக, அதாவது கனமழை, மிதமான மழை, கனமழைன்னு சொல்லலாம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் அதிகபட்சமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் நள்ளிரவு அதிகாலை வேளையில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதிகபட்ச மழைப்பொழிவு கடலூர் மாவட்டத்தின் கொத்தவாச்சாரி அறுபத்தி நான்கு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, பரங்கிப்பேட்டை நாற்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு, லால்பேட்டை நாற்பத்தி எட்டு புள்ளி எட்டு, அண்ணாமலை நகர் நாற்பத்தி ஏழு, வடக்குத்து முப்பத்தி எட்டு, காட்டுமன்னார் கோயில் முப்பத்தி ஏழு, ஸ்ரீமுஷ்ணம் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று, வெளந்துறை இருபத்தி எட்டு புள்ளி ஆறு, குறிஞ்சிப்பாடி இருபத்தி ஏழு, சிதம்பரம் இருபத்தி ஐந்து புள்ளி மூன்று, சேத்தியாத்தோப்பு இருபத்தி ஐந்து. இன்னும் பரவலான இடங்களில் கடலூர் மாவட்டத்தில் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. அதே போல் வடகடலோர மாவட்டங்களான பகுதிகளில் செங்கல்பட்டு மதுராந்தகம் தாலுகா ஆஃபீஸ் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவிற்கும், திருப்போரூர் பத்து, தாலுகா ஆஃபீஸ் தாம்பரம் எட்டு புள்ளி மூன்று, இன்னும் தா செங்கல்பட்டு மாவட்டத்தின் சில இடங்கள்லையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனைத் தொடர்ந்து சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலையும் சில இடங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி லேசான முதல் மிதமான மழையாக பதிவாகியிருக்கிறது. பரவலான இடங்கள் கிட்டத்தட்ட அந்த இடத்தை நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பதினேழு இடங்களுக்கு மேற்பட்ட இடங்கள்ல அங்கே ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தியிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தருமபுரி, அதாவது பெரிதளவிற்கு வட மேற்கு புறமாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு பார்க்கும்பொழுது லேசாக தூறல் துளியாக அப்படின்ற மாதிரி அமையப்பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். நம்ம பதினாறு தேதி காலகட்டங்கள் குறிப்பிட்டிருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா வடகடலோரத்தை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கிழக்கு புறமாக நம்ம குறிப்பிட்டிருந்த வேலூருக்கு கிழக்கு புறமாக, காஞ்சிபுரத்திற்கு கிழக்கு புறமாக இப்படி அப்படின்ற மாதிரி அதனையும் தாண்டி சில இடங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்களில் கொடுத்திருக்க ஒரு அமைப்புன்னு தான் சொல்லியிருக்கணும் இதை. அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான திண்டுக்கல் அதிகபட்சமாக காமாட்சிபுரம் பதினாறு புள்ளி இரண்டு, ஈரோடு மாவட்டத்தின் கவுண்டம்பாடி ஐந்து புள்ளி நான்கு, கிட்டத்தட்ட இது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் உட்புற மாவட்டம்னு சொல்லலாம். இங்கே லேசானது மழைப்பொழிவாக அங்கே இங்கே அப்படின்னு கொடுத்துருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் ரிஷிவந்தியம் பதினான்கு மில்லிமீட்டர் அளவிற்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக அங்கேயும் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துருக்கும் சில மணி நேரங்கள் அப்படின்ற மாதிரி. அதே போல் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் வாலாஜாபாத் அதிகபட்சமாக பதினான்கு புள்ளி இரண்டு, கன்னியாகுமரியின் சுருளைக்கோடு ஒன்று புள்ளி நான்கு, கரூர் மாவட்டத்தின் பாலவிடுதி ஆறு மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரியின் ஜம்புக்காப்பட்டி பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு, மதுரையின் சித்தாம்பட்டி ஏழு புள்ளி நான்கு அதிகபட்சமாக அந்த மாவட்டத்தில் அதிகபட்சமாக, மயிலாடுதுறை மாவட்டத்தின் அணைக்கரை சத்திரம் ஐம்பத்தி நான்கு புள்ளி ஆறு கொள்ளிடம் பகுதி.
இன்னும் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வேளாங்கண்ணி பகுதிகள் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கு அந்த மாவட்டத்தின் அதிகபட்ச மழைப்பொழிவாகவும், நாமக்கல் மாவட்டத்தின் மங்களாபுரம் ஐந்து புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அதிகபட்சம், பெரம்பலூர் மாவட்டத்தின் அகரம் சிகார் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவும், லப்பைக்குடி காடு இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, புதுக்கோட்டையின் கீரனூர் பகுதிகள் பன்னிரெண்டு மில்லிமீட்டர் அளவிற்கு, மணல்மேல்குடி பத்து புள்ளி இரண்டு, புதுக்கோட்டை பத்து, இலுப்பூர் பத்து, ஐயன்குடி எட்டு புள்ளி நான்கு, கந்தர்வக்கோட்டை எட்டு புள்ளி மூன்று மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. ராமநாதபுரம் மாவட்டத்தின் பரவலான பகுதிகளில் சற்று கனமழை ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழை ஆங்காங்கே பதிவாகி இருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டம், சேலம் மாவட்டம், இப்படி மாவட்டத்தின் பெயர்கள்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட பரவலான பகுதிகளில் தமிழகத்தில் இன்றைக்கு மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு நம்ம காலையில் அறிக்கையில் நம்ம கொடுத்தபடியே, அதாவது தென் மாவட்டங்களில் குறிப்பாக டெல்டாவின் தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சற்று கூடுதல் பரப்பாக மா மழைப்பொழிவு அமைய பெறும் வாய்ப்பு இருக்கும். இது எதன் காரணமாக என்றால் கிழக்கு காற்றின் அளவுகள் என்பது தெற்கு தென்மேற்கு திசையாக நோக்கி நகரக்கூடிய அதே வேளையில் குளிர்காற்றின் சதவீதம் என்பது அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும் மீண்டும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பகுதிகளில் சில இடங்களில் பனிப்பொழிவு மூட்டமாக அப்படின்ற மாதிரி காலை வேளையிலே அப்படின்ற மாதிரி நள்ளிரவுக்கு பின்னாகவே குளிரின் தாக்கமானது வட மாவட்டங்கள் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்திருக்கு. இப்போ அதன் தொடர்ச்சியாக இந்த குளிரானது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு பத்தொன்பது இருபது தேதி காலகட்டங்களில் இருந்தாலும் வளிமண்டல சுழற்சியாக மீண்டும் வங்கக்கடல் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு உயரழுத்தம் அங்கே மெலிந்த உயரழுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பின் காரணமாக குளிரலை ஒரு பெரிதளவிற்கு இருக்காமல் ஒரு சற்றே குளிர்ந்த ஒரு அமைப்பாக இருந்து கொண்டிருக்க அதே வேளையில் வளிமண்டல சுழற்சியாக வட இலங்கை ஒட்டிய தென் தமிழகம் ஊடாக சில பகுதிகளில் மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாக ஒரு லேசானது மிதமானது எங்கேயாவது அப்படின்ற மாதிரி ஒரு இருபத்தைந்து தேதி காலகட்டங்களுக்கு பிறகாக இந்த குளிரலையை பின்னுக்கு தள்ளி ஒரு குளிர்ச்சியான தமிழகத்தை வந்து சற்று நார்மல் டெம்பரேச்சர்ஸாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு கொண்டு அதே வேளையில் சுமத்ரா தீவு அருகே தற்பொழுது நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளில் நிலவக்கூடிய அந்த சுழற்சிகள் இணைப்பு சுழற்சிகள் தென்மேற்கு வங்கக்கடல் முதல் தென் கிழக்கு வங்கக்கடல் பகுதி வரைக்குமே இருக்கக்கூடிய அந்த சுழற்சிகள் இணைப்பு ஒன்றிணைந்து ஒரு சுழற்சி தீவிரமாக அடைந்து வரக்கூடிய ஒரு நிலை நம்ம நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தெற்கு நீராவி காற்றின் நிகழ்வு கிடைக்கப்பெறும் வகையிலையும் அதே போல் கிழக்கு காற்றின் அலைவுகளும் குளிர்விக்கும் அமைப்புகள் சாதகமாக அமைந்து இந்த நிகழ்வு தீவிரமடையும் சாதகம் அடைந்து கூடியிருக்க அதே சூழ்நிலை மேற்கு நோக்கி நகர்ந்து ஒரு மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி வரைக்குமே வந்து நகர்ந்து வர சூழ்நிலை இருக்கும் பொழுது நமக்கு அந்த காலகட்டத்தில் உயரழுத்தம் என்பது வடக்கு நோக்கியே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இதற்கு இடையூறுகள் விளைவிக்கும் அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இல்லை. ஆனால் கடல் சார்ந்த வெப்பநிலைகள் மட்டும் அவ்வப்பொழுது மாறுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு அந்த நிகழ்விற்கு ஏற்ற வெப்பம் கிடைக்கும் இடங்களில் அதனுடைய மூமெண்ட்டை கொடுத்து கொண்டே வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். தற்பொழுது அந்த வெப்பநீரோட்ட பகுதிகள் என்பது சொல்ல சாதக சூழ்நிலையாக இருக்கக்கூடிய இடம்னு பார்க்கும் பொழுது நமக்கு அந்த வட இலங்கை ஒட்டிய பகுதிகள் நமது தமிழக கரையில் ஒரு சற்று வலுவிழந்த ஒரு வெப்பநீரோட்ட பகுதின்னு சொல்லலாம் அந்த இடம். அப்படி பார்க்கும் பொழுது இந்திய இப்போ குமரிக்கடல் பகுதிகள் வழியாக பார்க்கும்பொழுது மே மாலத்தீவு பகுதிகள் ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே வலுவான நீரோட்ட பகுதிகள் பாதை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதன் தொடர்ச்சியாக தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு இணையும் இடமான மத்திய வங்கக்கடல் பகுதியில், தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வலுவான நீரோட்ட பாதை அமைக்க அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இதன் காரணமாக இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல தீவிரமடைந்து எந்த அளவுக்கு தீவிரமடையுதோ அதற்கு வடக்கு நோக்கி செல்லக்கூடிய ஒரு முற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது இந்த நிகழ்வு தற்பொழுது வரைக்குமே அங்கேயே பார்த்திங்கன்னா தீவிர தீவிர தாழ்வு பகுதி வரைக்குமே தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலே நிலவக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இது அப்படியே மேலும் வலுப்பெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த நிகழ்வு நம்ம ஏறக்கூடிய இடம்னு எதிர்பார்க்கப்பட்டது டெல்டா டு தென்கடலோர பகுதிகளில் ஏறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறோம். பார்ப்போம், அது பொறுத்திருந்து அந்த நிகழ்வு எந்த அளவுக்கு தீவிரமடைய போகுது, அது எந்த மாதிரி ஒரு ரூட் எடுக்குது அப்படின்றது. ஃபஸ்ட்டு அந்த நிகழ்வு ஃபஸ்ட்டு உருவாகி மெல்ல மெல்ல அப்படின்ற மாதிரி உருவாகி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ரூட்டை அசியூம் பண்ணிக்கலாம். ஏன்னா வானிலை வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு மூன்று நாட்கள் ஒரு வார காலகட்டங்களுக்கு அந்த அக்யூரசி டேட்ஸில் வரக்கூடிய ஒரு காரணிகளை பொறுத்து நம்ம வந்து இந்த திசையில் கண்டிப்பாக பயணிக்கும் என்று நம்ம சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கும். இருந்தாலும் இது இப்படியும் அமைந்தால் இப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம வந்து நம்ம சேனலை உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.